Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இன்று நம்ம இந்த நிகழ்ச்சியில போன நிகழ்ச்சியினுடைய தொடக்கமா ஆளவந்தாருடைய வருகையை பற்றி பார்க்க போறோம். ஆளவந்தார்ன்ற இந்த ஒரு ஆச்சாரியர் வந்து நாதமுனிகளுடைய குடும்பத்துல பிறக்கிறாரு. நாதமுனிகள் வைணவத்துல திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். அவருடைய பெயரனா இவர் பிறக்கிறாரு. இவர் பிறந்த உடனே இறைவன் மேல அலாதி பிரியத்தோட இருக்காரு. அலாதி பிரியத்தோட இருந்த இவரு நாதமுனிகள் போல இல்லற வாழ்க்கை வாகாம வாழாம சந்நியாச வாழ்க்கை வாழறாரு. சந்நியாசம் ஏற்றுக்கிறாரு. இந்த ஆளவந்தாருடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ராமானுஜர் சந்நியாசம் வாங்கியதற்கு முக்கியமான காரணமே இந்த ஆளவந்தார் தான். இந்த ஆளவந்தார் ஒரு மிக பெரும் புரட்சியை செய்ய ஆரம்பிக்கிறார். என்ன சார் புரட்சி? என்னன்னா, நம்மாழ்வாருடைய அந்த ஒரு பாசுரத்தினால மிகவும் கவரப்பட்ட இந்த ஆளவந்தார் கீழவன்னு சொல்லி ஒதுக்கப்படுற அனைவரையும் தன்னோட சிஷ்யனா சேர்த்துக்கிட்டாரு. அனைவரும்னா அனைவரும் கிடையாது. திருமாலை பார்க்க வேண்டும், திருமாலை உணர வேண்டும், வைணவன் ஆக வேண்டும் என்ற எண்ணமுடைய அனைவரையும் சேர்த்துக்கிட்டாரு. அதுல ஒரு முக்கியமானவர் தான் நம்ம மாறனேர் நம்பி. இது என்ன மாறனேர் நம்பினா, நம்மாழ்வார் நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம்ல, அந்த நம்மாழ்வாருடைய இயற்பெயர் மாறன் சடகோபன். அந்த மாறன் போல இருப்பதனால் மாறனேர் நம்பி, மாறனுக்கு நேரானவர். அதாவது மாறனோட ஒப்பிடணும்னா நீங்க யாரையுமே ஒப்பிட முடியாது இவரை தவிர்த்து அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, மாறனேர் நம்பின்னு. இவர் வந்து ரொம்ப ஆச்சாரிய பக்தியில இருக்காரு. ஆச்சாரியர் அப்படின்றவர் யாருன்னா நம்மை ஒழுங்குபடுத்துபவர் தான் ஆச்சாரியர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்படி அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒழுக்கம் வந்து நமக்கு நன்மை தருவதனால் அந்த ஒழுக்கம் வந்து உயிரினும் மேலானதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படி உயிரினும் மேலான ஒழுக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் இந்த ஆச்சாரியர். அப்படி இந்த மாறனேர் நம்பிக்கு ஆச்சாரியரா ஆள வந்தார் திகழ்கிறாரு. நம்மாழ்வார் வந்து ஆழ்வார்களுக்கெல்லாம் ஆச்சாரியர் போல மாறனை நம்பிக்கு ஆள வந்தார் இருக்காரு.
ஆளவந்தாரும் இந்த வைணவத்தை எல்லாரையும் கொண்டு போய் சேர்க்கணும், அத்வைதத்திலிருந்து வேறுபட்டதுதான் வைணவம், அத்வைத தத்துவம் ஒவ்வாமல் இருக்கிறது, அதாவது சரியான முறையில் எழுதப்படவில்லை, அதில் நிறைய டிராபேக்ஸ் இருக்கு, அதை வந்து மாற்றி அத்வைதம்ன்றதை வீழ்த்துவதற்காக, வீழ்த்துவது என்றால் அத்வைதமே இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கல, ஆனால் அத்வைதத்தில் இருக்கும் தவறுகளை மாற்றுவதற்காக விசிஷ்டாத்வைதம் பிறக்க வேண்டும்னு அவர் ஸ்டெப் எடுக்கிறாரு. நம்மாழ்வார் பாசுரமா ஒப்பிச்சாரு, இவர் வந்து சத்சங்கங்கள் போல நடத்தினாரு. அதாவது அந்த காலத்துல சந்தை நடத்துவாங்க. சந்தைனா ஒரு ஆச்சாரியர் உட்கார்ந்து கொண்டிருப்பார், அவரை சுற்றி சிஷ்யர்கள் இருப்பாங்க. இவர் வந்து நம்முடைய தத்துவத்தை பத்தி பேசுவார். ஏன் இந்த வைணவம் சிறப்பு, இந்த வைணவத்தினுடைய காரணம் என்ன, இன்று நம்ம பேசுறா போல அன்னைக்கு ஆளவந்தாரை சுற்றிய சிஷ்யர்களிடம் இந்த அத்வைதத்தை விட விசிஷ்டாத்வைதம் ஏன் சிறந்தது, விசிஷ்டாத்வைதம் என்ற பெயர் ராமானுஜர் காலத்தில் வந்தாலும் அத்வைதத்தில் இருக்கும் குறைகளை கூறி அத்வைதத்திற்கு மாற்றாக ஒரு தத்துவத்தை ஆளவந்தார் கொண்டு வருகிறார். இப்படி ஆளவந்தார் அவரும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கார் சிஷ்யர்கள்கிட்ட. ஒரு நாள் ஆளவந்தாருடைய உடம்புக்கு ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்ல போற மஞ்சக்காமாலை நோய் வந்துருது. உடனே ஆளவந்தாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இறைவன் நம்மை கூப்பிட்டு விட்டான், இறைவனோடு நாம் சென்று விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரு திருநாளை அலங்கரிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்போது மாறனை நம்பி அங்கேருந்து வராரு. கூட ஏன்னா மாறனை நம்பி என்னதான் அவர் சிஷ்யனை ஏற்றுக்கிட்டாலும் கூட இருக்கும் அந்த ஒரு வைதிகர்கள் வந்து நீ என்ன இருந்தாலும் தாழ்ந்தவன் தானே அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா மாறனை நம்பி ஆச்சாரிய பக்தியில எவ்வளவு சிறந்தவர்ன்றதுக்கு இங்க ஒரு எடுத்துக்காட்டா நம்ம பார்க்கலாம். மாறனை நம்பி வந்து ஆளவந்தார்கிட்ட போறாரு. உன்னுடைய உடம்புல இருக்கும் நோய் என்கிட்ட தான் கேட்கிறாரு. ஆளவந்தார் சொல்றாரு, அவனுடைய கர்மா கேட்டால் போல அவன் அனுபவிச்சுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறாரு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிறாரு. எனக்கு ஏதோ கர்மம் இருக்கிறது, நான் போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அதற்கான ஒரு ஒரு விதியின் காரணமா அந்த பாவத்துக்கு இப்ப நான் அனுபவிக்கிறேங்கிறாரு ஆளவந்தார். ஆனா மாறனை நம்பி சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய கருமத்தை அனுபவித்தேன்னா வைணவம் வளராது, நீ வந்து இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் ஆச்சாரியரே, நான் இதனை அனுபவித்துக் கொள்கிறேன், உன் கருமத்தையும் நான் தாங்குகிறேன், ஏனால் நான் இருப்பதனால் எதுவும் பெரியதாக மாற்றம் ஏற்பட போவதில்லை, ஆனால் நீ இருப்பதனால் ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது, ஒரு புதிய நெறி தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவராலே முடியல. ஆள வந்தாலும் எவ்வளவு கன்வின்ஸ் பண்றாரு, வேணாம் நீங்க தான் வளர்க்கணும் அப்படி இப்படின்னு பேசுறாரு. ஆனா மாறனை நம்பி வந்து அதுல இருந்து பின்வாங்கவே இல்லை. அவ்வளவு சிஷ்யர்கள் இருக்கும் பொழுதும் மாறனை நம்பி போய் கேட்டதுக்காக மன கஷ்டத்தோட மாறனை நம்பிக்கை வந்து அந்த ஒரு நோயை வந்து ப இது பண்ணி விடுறாரு. அந்த காலத்துல வந்து மந்திர ரூபமாக அந்த நோயை வந்து ஒருவரிலிருந்து இன்னொருவர்கிட்ட அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதா பண்ண முடியுதான் நம்மளுடைய நூல்கள் சொல்கின்றன. அது வந்து ஆன்மீக நிலையில் சிறந்தவர்கள், ஆன்மீக நெறியில் வந்து மிகுந்த உயரத்தை எட்டியவர்கள் பண்ற செயல். அவர் அதை பண்ணி காமிக்கிறாரு. அந்த அந்த நோயை வந்து இவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. ஆள வந்தாருக்கு இப்போ ஒன்றும் இல்லை. மாறனை நம்பி வந்து மஞ்ச காமாலை நோயால வந்து ரொம்ப துடிக்கிறாரு. மாறனை நம்பி வந்து அவரால் முடியல, இறக்கும் தருவாய்க்கு வந்துடுறாரு. ஆயிரம் இருந்தாலும் அவன் வைணவனாகவே இருந்தாலும், ஏன்னா அந்த காலத்தை பொறுத்தவரைக்கும் நம்மாழ்வார் வந்து போய் ஒரு ஐம்பது வருடங்கள், நம்மாழ்வார் போய் ஐம்பது இல்லை ஒரு நூத்தி ஐம்பது வருடங்கள் ஆகிறது. Madhurakavi Alvar is still there. Madhurakavi Alvar வந்து அப்பதான் அந்த திருநாடை அலங்கரிச்சிருக்கார். இருபத்தைந்து வருடங்கள் ஆகும். அந்த அந்த அளவுதான் நம்மாழ்வார் நம்மாழ்வார் போய் நூத்தி ஐம்பது வருடங்களும் மதுரகவி ஆழ்வார் இருந்து ஒரு இவ்வளவு வருடங்கள் ஆகிறது, இருபது இருபது வருடங்கள் தான் ஆகிறது. வைதிகர்கள் வந்து அந்த காலத்துல யாரும் ஏத்துக்க விரும்பல. அவங்க வந்து நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் பேசுறாங்க. நான் மாறனை நம்பி வந்து ஆச்சாரிய பக்தியில சிறந்ததுனால அந்த அந்த நோயை ஏத்துக்கிறாரு மாறனை நம்பி. கொஞ்சம் கொஞ்சமா மாறனை நம்பி ஏத்துக்கிற அந்த இறக்கும் தருவாயில வராரு. இறக்கும் தருவாயில வந்துட்டு நம்ம அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பெரிய நம்பிகள்னு ஒரு சீடர் இருக்காரு இதே ஆள வந்தார்கிட்ட. அவர்கிட்ட சொல்றாரு, எக்காரணம் கொண்டும் என் உடம்பிற்கு எந்த தீங்கும் வராமல் அதனை வைணவ முறையில் நீ வந்து அதுக்கு வந்து சடங்குகள் செய்யணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்பிகளும் ஒரு கனத்தை எதிரில் சொல்றாரு. இந்த உடலை வந்து என் குடும்பத்தெல்லாம் கொடுத்துறாத, இது வந்து ஆச்சாரியருடைய நோயை பெற்றிருக்கு, குரு வந்து அனைவரை விட மேலானவர், குரு கொடுத்த நோயை பெற்றிருக்கு, இந்த இது யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம், என் குடும்பத்துக்கு வந்து இந்த என்னுடைய அருமை தெரியாது, இதை யாருக்கிட்டையும் தராத அப்படின்னு பெரிய நம்பிக்கைகிட்ட சொல்றாரு. பெரிய நம்பிக்கை வந்து அப்படிலாம் பேசாதன்னு சொன்னாலும் அந்த இறுதி தருவாயில மாறனை நம்பி இருக்காரு. மாறனை நம்பி அந்த இறுதி தருவாயில இருக்காரு. பெரிய நம்பிகளும் கனத்த இதயத்தோடு என்ன பண்றாருன்னா அந்த வைணவ சடங்கை வந்து வைணவ முறையில அவருக்கு சடங்கு பண்றாரு. அப்போ இருந்த உடனே வைதிகர்கள் கோ கோபிச்சுக்கிறாங்க. அவன் ஒரு கீழவன், அவனுக்கு எப்படி நீ இப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்கறாங்க பெரிய நம்பிகள்கிட்ட. பகவானிடம் வந்து பக்தியோடு இருப்பது ஒரு விதம், ஆச்சாரிய பக்தியில் சிறந்திருப்பது ஒரு விதம். அவன் ஆச்சாரிய பக்தியில சிறந்து இருந்தான், அதனால நான் செஞ்சேங்கிறார் பெரிய நம்பி. கூடாது, நீ எப்படி செய்யலாம் பெரிய நம்பிகளே, நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்பிகள் வந்து ஊரோட ஒதுக்கி வச்சிடறாங்க. அவரும் அரங்கத்தில் ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறார் பெரிய நம்பி. ஆள வந்தால் ஒரு புறம் அவர் வந்து ஞானத்தை அனைவருக்கும் பரப்பி கொண்டிருக்கிறார். இப்போது பெரிய நம்பிகளுடைய வாழ்வில் என்ன நடக்கிறது என்றால், அந்த காலத்துல இருந்தவங்க வந்து நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அவனுக்கு சடங்கு செஞ்ச, அவனுக்கு போய் சடங்கு செய்யறியே, அவன் நம்மளோட கீழே வந்தான்னு சொன்னோடனே பெரிய நம்பிக்கை வந்து பெருமாள் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் பெருமாள் புறப்பாடு நடக்கிறது. தேரில் பெருமாள் வராரு. பெரிய நம்பிகளுடைய பொண்ணு, சின்ன பொண்ணு அந்த தேர்கிட்ட போய் கேட்கறாங்க, என் என் அப்பா வந்து உங்ககிட்ட பக்தியா இருந்த ஒருத்தனுக்கு தானே இதை பண்ணா, எங்க அப்பாவை ஒதுக்கி வச்சிருக்க, இல்லை இறைவனான்னு வந்து ஒரு கோபத்துல கேட்கறாங்க. தேர் அங்கேயே நிக்குது. இழுத்தாலும் தேர் போகல. தேரை வந்து எவ்வளவு பேர் நகர்த்துறாங்க, தேர் நகர மாட்டேங்குது. ஒரு அசரீரி கேக்குது, பெரிய நம்பிகளை மீண்டும் நீங்கள் கோவிலுக்குள்ள அனுமதித்தால் தான் நான் நகருவேன்னு பெருமாள் சொல்றாரு. அப்போ அங்க இருக்க வைதிகர்கள்லாம் புரியுது, மாறனை நம்பி எப்படிப்பட்ட ஒரு ஆளு, அவருக்கு இவர் சடங்கு பண்ணியிருக்காருன்னா இவர் ஒரு எந்த அளவுக்கு ஒரு பரந்த மனதோட இறைவனை ஏற்கும் அனைவருக்கும் இறைவன் சமணன்னு போதிக்கிறாரு, நம்ம இப்படி இருந்திருக்கோமே சொல்லிட்டு அந்த வைதிகர்கள்லாம் அப்போ வந்து மூஞ்ச சு- சுழிச்சுக்கிட்டு மாறனேர் நம்பிக்கை இந்த சடங்கு செஞ்ச பெரிய நம்பிக்கைகிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பெரிய நம்பிக்கை கோயிலுக்குள்ள போன உடனே தான் தேர் நகருது. இப்படியான ஒரு நிகழ்வுகளை நடக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். இது வந்து ராமானுஜருடைய காலகட்டத்துக்கு முந்தையது. இப்போ ஒரு பக்கம் ஆள வந்தார் இருக்காரு. ஆள வந்தாருக்கும் ராமானுஜன் என்ற ஒருவன் பிறந்து விட்டான்ற செய்தி இப்போ வருது. ஆள வந்தாருக்கு வயதாகி விட்டது. அந்த ராமானுஜர் தான் தன்னுடைய பிளேஸ், அதாவது அவர் இருக்கும் அந்த இருக்கையை அடுத்ததாக அலங்கரிக்க போறாங்கிறது ஆள வந்தாருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப ராமானுஜருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது? ராமானுஜர் சின்ன பையனா பிறந்து வளர்ந்து யாதவ பிரகாசர்கிட்டம் வந்து அஹ், அனைத்தையும் கற்றுக்கொண்டு, யாதவ பிரகாசர் வந்து யாதவ பிரகாசரை விட இவர் வந்து குருவை மிஞ்சிய சிஷ்யனா இருக்கிறதுனால யாதவ பிரகாசருக்கு இவர் மேல கோபித்து கொண்டு இவரை வந்து கொல்ல முயற்சித்து அதற்பின் தப்பித்து யாதவ பிரகாசரிடம் கத்துக்கிட்டு அங்க ஒரு பக்கம் ராமானுஜர் வளர்றாரு. ராமானுஜர் ராமானுஜர் அங்க வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஆள வந்தாரும் தன்னுடைய இருக்கைக்கு சரியானவன் இவன் தான் சொல்லி நினைக்கிறாரு. இதுல பெரிய நம்பிகளும் வந்து கோயில்களை அனுமதிச்சு பெரிய நம்பிகள் ஒரு புறம் இருக்காரு. இப்ப இவங்க மூணு பேரும் சந்திக்கிற ஒரு இடம் வரப்போகுது. அது என்ன இடம் அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம்.